ஆண்டவராகிய இயேசு Christ வின் நாமத்தினாலே திருச்சபை மக்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாக நாம் கடந்து செல்ல இருக்கிறோம். புதிய ஆண்டு அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு காரியம் நினைவுக்கு வரும். என்ன காரியம்? புது வருஷம் அப்படின்னாலே எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு தீர்மானம் எடுப்பாங்க. இந்த வருஷத்துல நான் என்ன செய்ய மாட்டேன், இந்த காரியத்தெல்லாம் செய்ய மாட்டேன். கிறிஸ்தவர்களாகிய நாம் என்னென்ன காரியங்களை தீர்மானம் எடுக்கணும், இந்த காலகட்டத்துல நமக்கு என்ன தீர்மானம் மிக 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 அவசியம், அதை குறித்து என்ன செய்ய போறோம், இந்த நாள்ல கற்றுக்கொள்ள போறோம். அநேக சிறு பிள்ளைகள் தீர்மானம் எடுப்பாங்க. என்ன தீர்மானம் எடுப்பாங்க அப்படின்னா, இந்த புது வருஷத்துல எந்த ஒரு காரணத்தை முன்னிட்டும் நான் என்ன செய்ய மாட்டேன், ஸ்கூலுக்கு லீவு போட மாட்டேன் அப்படின்னு அநேகர் தீர்மானம் எடுப்பாங்க. தீர்மானம் எடுப்பாங்க அப்படிங்கிறத விட தீர்மானம் எடுத்தால் நல்லது. அநேகர் நான் பார்க்கிறேன், தேவையில்லாத காரணத்துக்குள்ள அநேகர் லீவு போடுறாங்க. பெண்கள் பெண்கள் ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்கன்னு வைங்களேன், என்ன தீர்மானம் எடுப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். இந்த புது வருஷத்துல எங்க வீட்டுல டிவி சீரியல் ஓடாது, டிவி நாங்க பார்க்க மாட்டோம், சினிமா பார்க்க மாட்டோம், சீரியல் பார்க்க மாட்டோம் அப்படின்னு நீங்க தீர்மானம் எடுத்தீங்க அப்படின்னா இந்த புது வருடத்துல உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அது ஆசீர்வாதமாய் அமையும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான தீர்மானம் எடுக்கலாம். அநேக ஆண்கள் எப்படிப்பட்ட தீர்மானம் எடுப்பாங்க அப்படின்னா, இந்த புது வருடத்திலிருந்து நான் என்ன செய்ய மாட்டேன், இந்த மதுபானத்தை கையில எடுக்க மாட்டேன், இந்த புகையிலைய கையில நான் எடுக்க மாட்டேன், இப்படிலாம் தீர்மானம் எடுத்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். இப்படி அநேகர் ஒவ்வொரு விதமான தீர்மானங்களை எடுப்போம். இந்த புது வருடம் அப்படின்னாலே இந்த புது வருஷத்துலயாவது இதை விட்டுறணும்ப்பா அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், அநேக தீர்மானங்களை எடுப்போம். இந்த நாளிலும் கூட ஒரு சில தீர்மானங்களை திருச்சபையாகிய நாம் எடுக்க வேண்டிய ஒரு சில தீர்மானங்களை குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். முதலாவது காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த புது வருடத்துல நுழைய இருக்கிற நாம் இந்த புது வருடத்துல ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்திருந்து நான் வேதம் வாசிப்பேன் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை நம்ம எடுக்கணும். எவ்வளவு ஈஸியா நான் சொல்றேன்ல, எல்லாரும் என்ன செஞ்சிடலாம், கண்டிப்பா Bible படிச்சிடலாம். புது வருஷத்துல நுழைய இருக்கிறோம். இந்த புது வருடத்துல தினமும் அதிகாலையில எழுந்திருந்து நான் ஒரு அதிகாரமாவது வாசிப்பேன் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஒரு வசனம் வாசியுங்கள். யோவான் நற்செய்தி நூல் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் என்றால் என்ன? இந்த வேத புஸ்தகம்தான் சத்தியம். இந்த வேத வார்த்தைகள் என் இருதயத்திலே இருந்தால் மாத்திரமே நான் என்ன செய்ய முடியும்? விடுதலை பெற முடியும். அநேகர் அநேக தீர்மானம் எடுப்பாங்க. அநேக ஆண்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த குடியை விடணும்னு நான் நினைக்கிறேன், என்னால என்ன செய்ய முடியல, விட முடியல. இந்த பாவ பழக்கத்தை நான் எப்படியாவது விடணும்னு நினைக்கிறேன், விட முடியல அப்படின்னு அநேகர் சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே வழி நான் சொல்லுவேன், நான் எந்த காரியத்துல விடுதலை பெறணும் அப்படின்னாலும் அதற்கு ஒரே வழி என்னது? இந்த வேத புஸ்தகம். இந்த சத்திய வார்த்தை என் உள்ளத்துல இல்ல அப்படின்னு சொன்னா நான் எந்த ஒரு பாவமான காரியத்தில இருந்தும் விடுதலை பெற முடியாது. இந்த சத்திய வார்த்தை என்னுடைய இருதயத்துல இல்ல அப்படின்னு சொன்னா என்னுடைய வியாதியிலிருந்து என்னால விடுதலை பெற முடியாது. எந்த ஒரு காரியத்துல எனக்கு விடுதலை வேண்டுமானாலும் நான் செய்ய வேண்டிய காரியம் என்னது? இந்த வேத வார்த்தைகள் என் இருதயத்திலே இருக்க வேண்டும். அப்படின்னா நான் என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு அதிகாரமாவது என்ன செய்யணும்? அதிகாலையில எழுந்திருந்து நாம் வாசிக்க வேண்டும். சங்கீதக்காரன் அழகாக சொல்லுகிறார். சங்கீதம் ஒன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பாக்கியவான் என்றால் என்ன? ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா சங்கீதக்காரன் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற வழிமுறை என்னது? இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் நாம் தியானமா இருக்க வேண்டும். இந்த புது வருடத்துல நுழைய இருக்கிறோம். திருச்சபையாகிய நாம் அதிகாலையில எழுந்திருந்து வேதம் வாசிப்பேன் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை எடுப்போம். இந்த புது வருடத்துல அந்த தீர்மானத்தை நம்ம எடுத்தோம்னு சொன்னா ஆண்டவர் இதன் மூலமாக நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இரண்டாவது காரியம், இந்த புது வருடத்திலே அதிகாலையில எழுந்திருந்து ஜெபிப்பேன். ரொம்ப ஈஸியான தீர்மானம் தானே, ஜெபம் பண்ணலாம்ல. இந்த புது வருடத்துல என்ன செய்வேன்? அதிகாலையில எழுந்திருந்து நான் ஆண்டவரோடு பேசுவேன், ஆண்டவரோடு என்னுடைய தேவைகளை என்னுடைய விண்ணப்பங்களை நான் தெரிவிப்பேன். சொன்ன நம்ம என்ன செய்யணும்? ஒரு தீர்மானம் எடுக்கணும். முதல்ல பார்த்தோம், என்ன செய்யணும்? அதிகாலையில் எழுந்து வேதம் வாசிக்க வேண்டும். இரண்டாவது காரியம், அதிகாலையில எழுந்திருந்து ஜெபிக்க வேண்டும். இந்த ரெண்டு காரியமும் நம்முடைய வாழ்க்கையில இருந்துச்சு அப்படின்னாலே இந்த உலக பிரகாரமான எந்த ஒரு பாவமும் எந்த ஒரு விக்கினமும் நம்ம என்ன செய்யாது? தாக்காது. ரெண்டு காரியம் என்னது? ஒன்று வேதம் வாசிப்பது, இன்னொன்று செபிப்பது. வேதம் வாசித்தல் அப்படிங்கிறது ஆண்டவர் என்னோடு கூட பேசக்கூடிய ஒரு காரியம். ஜெபிப்பது அப்படிங்கிறது நான் ஆண்டவரோடு கூட பேசக்கூடிய ஒரு காரியம். இந்த இரண்டு உறவுகளும் சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு தோல்வியும் வராது. ஒரு தகப்பன் மகன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்பா என்ன செய்யறாரு? மகன்கிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு.
ஆனா மகனுக்கு அப்பாட்ட பேசணும்னு ஆசையே இல்லை அப்படின்னாலும் ரொம்ப கஷ்டம். இல்லைன்னா மகன் வந்து அப்பாட்ட பேசணும்னு ஆசைப்படுறாரு, ஆனா அப்பா மகன்கிட்ட பேசணும்னு ஆசைப்படல அப்படின்னாலும் கஷ்டம். இரண்டு உறவுகளும் என்ன செய்யணும்? சரியா இருக்கணும். அப்ப ஆண்டவரோடு உள்ள உறவுல வேதம் வாசிப்பதும் ஜெபிப்பதும், நான் ஆண்டவரோடு பேசுவதும் ஆண்டவர் என்னோடு கூட பேசுவதும் சரியான உறவில இருக்குமானால் இந்த புது வருடத்திலே ஆண்டவர் நம்மை குறைவின்றி வழிநடத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். Bible ல ஒரு பக்தன் இருக்கிறார். ஒருவர் வாசியுங்கள், தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இங்க பாக்குறோம், தானியேல் எத்தனை வேளை ஜெபம் பண்ணாராம்? மூன்று வேளை. நம்ம மூன்று வேளை பண்ணாட்டாலும் ஒரு நாளைக்கு இரண்டு வேளை என்ன செய்யலாம்? ஜெபிக்கலாம். அதிகாலையில் எழுந்த உடனே நம்ம வேதம் வாசித்து ஜெபிக்கணும். இரவு தூங்க போகும்போது அதே போல ஒரு அதிகாரத்தை வாசித்து ஜெபிப்பது நல்லது. இந்த தானியேல் எப்படிப்பட்ட காலத்துல ஜெபித்தாராம்? அந்த வேத பகுதியில் என்ன வாசிக்கிறோம்? தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்ட போதும். தானியேலின் நாட்கள்ல, தானியேல் அந்த வாழ்ந்த காலத்துல ராஜாவை தவிர வேறு ஒருவரையும் வணங்கக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டம் அந்த நாட்டுல இருந்தது. அப்படிப்பட்ட சட்டம் இருந்த போதும் கூட தானியேல் என்ன செய்தாராம்? தன் வீட்டுக்கு போய் பலகணிகள் திறந்திருக்க முழங்கார் படியிட்டு ஜெபித்தார். எப்படி ஜெபித்தார்? முழங்கார் படியிட்டு ஜெபித்தார். ஒருவேளை நம்முடைய நாட்டுல அப்படி ஒரு சட்டம் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாலே நம்ம ஜெபம் பண்ண மாட்டோம். ஜெபம் பண்ண கூடாது அப்படின்னு சொன்னாதான் நம்ம ஜெபம் பண்ணுவோம் போல. நமக்கு அருகாமையில் இருக்கிற சீன தேசத்துல இன்று வரைக்கும் கிறிஸ்தவர்களால் பகிரங்கமாக ஆராதனை நடத்த முடியாது. அவங்க எங்க ஆராதனை நடத்துவாங்க அப்படின்னா அண்டர் கிரவுண்ட் சொல்லுவாங்கல்ல, நிலத்துக்கு கீழே ஒரு அறையை உருவாக்கி அந்த அறையில தான் இன்றும் ஆராதனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சாதாரண பொது இடங்கள்ல, வெளி இடங்கள்ல ஆண்டவரை பற்றி சொல்லுவதற்கோ சுவிசேஷம் அறிவிப்பதற்கோ சீன தேசத்துல இன்னைக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு அறிக்கை சொல்லுது, இன்னைக்கு வரைக்கும் உலகத்துல அதிகப்படியான ஆத்துமாக்கள் எங்க ஆதாயம் செய்யப்படுறாங்க அப்படின்னா அந்த சீன தேசத்துலதான் ஆதாயம் செய்யப்படுறாங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களின் எண்ணிக்கை அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஒருவேளை நமக்கு அப்பேற்பட்ட உபத்திரவம் வந்தாதான் நம்ம திருந்துவோம் அப்படின்னா நம்மை ரட்சிப்பதற்கு யாராலும் முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கே இரட்சணிய நாள், இன்றைக்கே அனுக்கிரக காலம். நம்முடைய நாட்களிலும் நம்முடைய தேசத்திலும் அப்படிப்பட்ட ஒரு நாள் வருவதற்கு அநேக நாட்கள்லாம் இல்லை. இன்னைக்கு நம்ம சுதந்திரமா எங்கனாலும் ஆராதிக்கலாம், எப்படினாலும் ஆராதிக்கலாம். ஆண்டவர் நமக்கு ஒரு திறந்த வாசலை கொடுத்திருக்கிறார்.
இந்த நாட்களை நம்ம என்ன செய்யணும்? பயன்படுத்தி கொள்ளணும். ரெண்டு காரியம் பார்த்தோம். முதலாவது காரியம், அதிகாலையில எழுந்திருந்து வேதம் வாசிக்க வேண்டும், அதிகாலையில எழுந்திருந்து செபிக்க வேண்டும். மூன்றாவது காரியம், இந்த புது வருடத்துல ஒவ்வொரு ஓய்வு நாள் ஆராதனைக்கும் நாம் குடும்பமாய் ஆலயத்திற்கு வர வேண்டும். எப்படி வரணும்? குடும்பமாய் ஆலயத்திற்கு வர வேண்டும். ஆதி நாட்களே நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், தலைமுறை தலைமுறையா நம்ம கிறிஸ்தவங்களா இருக்கிறோம். இன்னும் நம்ம குடும்பத்தையே நம்ம ஆதாயப்படுத்தல அப்படின்னா நம்ம எப்படி பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட முடியும்? ஒரு பக்தன் இப்படியாக சொல்கிறார், ஒருவர் வாசியுங்கள். யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நான் மாத்திரமல்ல, இங்க யோசுவா அழகாக சொல்லுகிறார், நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நம்மளால அப்படி சொல்ல முடியுமா? நானும் என் வீட்டாருமோ குடும்பமா ஆலயத்துக்கு வருவோம், கர்த்தரையே சேவிப்போம் நம்மளால சொல்ல முடியுமா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். இந்த ஆண்டவரே, இந்த புது வருடத்துல நான் குடும்பமாய் ஆலயத்துக்கு வரணும், குடும்பமா உம்மை தேடணும்னு ஒரு பொருத்தனை பண்ணுங்க. ஆண்டவர் புதிய வருடத்துல நாம் இழந்த ஆசீர்வாதங்களை, நாம் எதிர்பார்த்த ஆசீர்வாதங்களை நமக்கு தந்து நம்மை வழிநடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். குடும்பமா ஆலயத்துக்கு வரணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம்லாம் இல்லை. நம்ம முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணா போதும், ஆண்டவர் குடும்பத்தை ஆலயத்துல கூட்டு வந்து சேர்ப்பார். ஆண்டவரே, என்னுடைய தகப்பனார் அநேக நாட்கள் ஆலயத்துக்கு வராம இருக்கிறாரு. ஆண்டவரே, என்னுடைய கணவனார் அநேக நாட்கள் ஆலயத்துக்கு வராம இருக்கிறாங்க, என்னுடைய மனைவி ஆலயத்துக்கு வராம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணிட்டு நம்ம கடந்து போகும்போது, ஜெபம் பண்ணிட்டு நீங்க அவங்கள கூப்பிட்டு பாருங்க, நிச்சயமா என்ன செய்வாங்க? வருவாங்க. புது வருடத்துல ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, நான் குடும்பமா என்ன செய்வேன்? ஆராதனைக்கு வருவேன். அது எந்த ஆராதனையா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க குடும்பமாய் ஆலயத்துக்கு வருவோம் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் இந்த புது வருடத்துல நம்முடைய குடும்பங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். அநேகர் சொல்ற காரியம் என்ன அப்படின்னா, நாங்கெல்லாம் தொழில் செய்யறோம், நாங்கெல்லாம் விவசாயம் செய்யறோம், மற்ற ஆறு நாட்கள் எங்களுக்கு வேலை இல்லைன்னாலும் ஞாயிற்றுக்கிழமை தான் என்ன செய்யுது, எங்களுக்கு எல்லா வேலையும் வருது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நீங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க, அதனால நாங்க என்ன செஞ்சிடறோம், வேலைக்கு போயிரும் அப்படின்னு அநேக சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் ஒரு காரியம் சொல்லுவேன், இதெல்லாம் பிசாசானவன் நமக்கு கொடுக்கிற சோதனைகள். ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வேலையை கொடுத்து பார்ப்போம். அதுலயும் சொல்லுவாங்க, வேலையை கூப்பிடுறவங்க சொல்லுவாங்க, பத்து ரூபா அன்னைக்கு எக்ஸ்ட்ரா தர்றேன். உடனே கண்டிப்பா கோயிலுக்கு இருந்து போயிட்டு நம்ம என்ன செய்வோம், வேலைக்கு போயிருவோம். அநேக நம்ம அப்படி தவறான முடிவு எடுத்துறோம். இந்த பிசாசு நமக்கு கொடுக்கிற சோதனைகள்ல நம்ம உறுதியா இருக்கும்போது, ஆண்டவரே நான் உம்முடைய ஆலயத்துக்கு வந்து உம்முடைய பாதத்துல அமர்ந்ததுக்கு அப்புறம் என்னுடைய வேலைகளை செய்வேன் நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கும் போது, மற்ற ஆறு நாட்களும் ஆண்டவர் நம்மை நிறைவாய் வழிநடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஒரு வருடத்துல மொத்தம் எத்தனை நாட்கள் இருக்கு?
முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள். இதுல ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐம்பது நாள் ஐம்பத்தோரு நாள் வரும்னு வைங்களேன். முன்னூற்றி அறுபத்தி ஐந்துல ஐம்பது ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ஐந்துக்குள்ளதான் ஞாயிற்றுக்கிழமை வரும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நம்முடைய ஆலயத்துல எவ்வளவு நேரம் நடக்குது? ரெண்டு மணி நேரம் நடக்குது. அப்ப ரெண்டு மணி நேரம் இன்ட்டு ஐம்பது மணி நேரம் நீங்க வச்சு பார்த்தீங்க அப்படின்னா முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாள்ல நான் சரியாய் ஆலயத்துல அமருகிற நேரம் அப்படிங்கிறது குறைந்தது ஆறு நாட்கள் தான் வரும். நீங்க கணக்கு போட்டு பாருங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம், ஒரு ஐந்து நாள் ஆறு நாள் தான் நம்ம முழுமையா என்ன செய்யறோம், ஆலயத்தில் அமர்றோம். எத்தனை நாள்ல? முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள்ல நம்ம முழுமையாய் ஆலயத்தில் அமருகிற நேரம் மிக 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 குறைவு. ஆனால் அந்த நேரத்தை என்ன செஞ்சிடறோம், நம்ம கட்டடிச்சுட்டு ஏன்னா நம்முடைய சொந்த வேலைகளை செய்ய போயிடும். ஆண்டவர் சொல்றாரு, ஆறு நாளும் நீ வேலை செய்து உன்னுடைய கிரியைகளை நடப்பிப்பாயாக. அந்த வசனம் வாசிக்கலாமா? யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம். இங்க ஆண்டவர் சொல்றாரு, ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக. என்கிட்ட ஒரு சகோதரர் வந்து கேட்டாரு. மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நான் ஆண்டவரை தேடினாலே எனக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும் தானே, அப்ப எதுக்கு நான் படிக்கணும், அப்ப எதுக்கு நான் வேலை செய்யணும், நான் ஆண்டவரை தேடினா எனக்கு எல்லாத்தையும் ஆண்டவர் கொடுத்துருவார்ல அப்படின்னு கேட்டார். என்ன வாசிக்கிறோம்? யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை நடப்பிப்பாயாக. இங்க ஆண்டவர் என்ன சொல்லல அப்படின்னா, ஆறு நாளும் முடிஞ்சா வேலை செஞ்சுக்கோப்பா, ஏழாவது நாள் ஆலயத்துக்கு வந்துன்னு சொல்லல. ஆறு நாளும் நீ வேலை செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. வேலை செய்யா வேலை செய்யாமே நம்ம இருந்துட்டு என் குடும்பம் கஷ்டத்துல இருக்கு, நானும் ஆலயத்துக்கு வரேன், நானும் ஜெபம் பண்றேன், நானும் Bible வாசிக்கிறேன், என் குடும்பத்துல உள்ள வறுமை வரமாட்டேது நம்ம சொன்னோம்னா அதுக்கு ஆண்டவர் பொறுப்பாக முடியாது. ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை நடப்பிப்பாயாக. ஏழாம் நாள் ஓய்வு நாள் அல்ல, ஏழாம் நாள் கர்த்தருடைய ஓய்வு நாள். அப்ப ஏழாம் நாள் நம்ம எங்க வரணும்? ஆலயத்துக்கு வரணும். அதான் நம்ம ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். வாரத்துல ஒரு நாள், அந்த ஏழாம் நாளை மாத்திரம் நம்ம ஆண்டவருக்காக செலவிடும் பொழுது மற்ற ஆறு நாட்களுக்கும் தேவையான காரியங்களை, மற்ற ஆறு நாட்களுக்கும் தேவையான பொருளாதார தேவைகளை ஆண்டவர் சந்தித்து வழிநடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த வருகிற புதிய ஆண்டுல ஒரு புதிய தீர்மானம் எடுப்போம். நான் என்ன செய்வேன்? குடும்பமாய் ஆலயத்துக்கு வருவேன். அநேக தாய்மார்கள் சொல்லுவாங்க, நானே என் வீட்டுக்கார கூப்பிட்டு கூப்பிட்டு தான் பாக்குறேன், என்ன செய்ய மாட்டாரு, வரமாட்டாரு. நான் சொல்லுவேன், நம்ம வீட்டுல இருக்க யாரையாவது நம்ம கூப்பிட போறோம் அப்படின்னா அதுக்கு தெளிவான ஞானத்தை ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே, நல்ல கால சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுங்க. என்னுடைய கணவனாட்ட என்னுடைய தகப்பனாட்ட நான் சொல்லும் போது அவங்க உற்சாகமா ஆலயத்துக்கு வருவதற்கு உதவி செய்யுங்க. நம்ம அநேக நேரங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, திட்டுற மாதிரியே சொல்லுவோம். சும்மாவே வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு கோயில் வரலாம்ல. இப்ப நம்ம திட்டுற வார்த்தைகளை பேசணும் அப்படின்னாலே, எதிர்மறையான வார்த்தைகளை பேசணும் அப்படின்னாலே அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ஆலயத்துக்கு வர மாட்டாங்க. ஒரு நடந்த நிகழ்வை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒரு ஸ்கூல்ல என்ன செய்யறான், ஒரு குட்டி பையன் படிச்சுட்டு இருக்கிறான். ஒரு மூன்று வயது நான்கு வயது மதிக்கத்தக்க ஒரு பையன் என்ன செய்யறான், ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கிறான். ஸ்கூல்ல அவனுக்கு சரியா படிப்பு வரல. எவ்வளவுதான் படிச்சு பார்த்தாலும் எல்லா பரீட்சையிலையும் ஜீரோ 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 ஜீரோன்னு தான் வருது. ஒரு நாள் அந்த ஆசிரியர் சொல்றாங்க, நாளைக்கு வரும்போது உங்க அப்பாவை இல்லை உங்க அம்மாவை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. இந்த மகன் என்ன செய்யறான், தன்னோட அம்மாவை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறான். அப்ப அந்த ஆசிரியர் என்ன செய்யறாரு, மகனை வெளியே நிக்க வச்சுட்டு தாயோட ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்கிறாரு. பேசி முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே அம்மா அந்த பையனோட கையை பிடிச்சிட்டு என்ன செய்யறாங்க, வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போகும்போது கையில ஒரு கடிதத்தையும் வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த கடிதத்தை கொண்டு வீட்டுக்கு வீட்டுக்கு போறாங்க. அப்ப அந்த மகன் கேட்கிறான், அம்மா அம்மா இந்த கடிதத்துல என்ன எழுதி இருக்கு அப்படின்னு கேட்கிறான். அப்ப அம்மா சொல்றாங்க, அந்த கடிதத்தை திறந்து வாசிக்கிறாங்க. அந்த கடிதத்துல இப்படியாக எழுதியிருக்கு, உங்களுடைய மகன் மிகவும் திறமைசாலி, மிகவும் புத்திசாலி, அவனை போன்ற ஒரு திறமைசாலி எங்களுடைய பள்ளியில் இல்லை, அவனுக்கு கற்றுக் கொடுக்கும் அளவிற்கு ஆசிரியர்களும் எங்களிடம் இல்லை, அதனால உங்களுடைய மகனை நீங்க வீட்டிலேயே வச்சு பாடம் சொல்லி கொடுங்க, இதான்ப்பா எழுதி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா என்ன செய்யறாங்க, அந்த மகனுக்கு வாசித்து காமிக்கிறாங்க. இந்த மகனுக்கு எப்படி இருந்திருக்கும், ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல, நான் தான் ஸ்கூல்லையே மிகப்பெரிய திறமைசாலி, நான் தான் மிகப்பெரிய ஞானி அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. அந்த நாள் முதல் அந்த அம்மா அவனை ஸ்கூலுக்கு அனுப்பல, வீட்டுல வச்சே அவனுக்கு பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு நாளும் அவனுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க. புத்தகங்களை அதிகமா வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதிகப்படியான அறிவியல் புஸ்தகங்களை வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. பின் நாட்கள மிகப்பெரிய சயின்டிஸ்டாய் மாறுகிறார். அவர் தான் யாருன்னு சொன்னா தாமஸ் ஆல்வா எடிசன். இன்னைக்கு நம்ம வெளிச்சத்துல அமர்ந்திருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் யாருன்னா தாமஸ் ஆல்வா எடிசன், பல்பை கண்டுபிடிச்சவர். அவர் ஒரு நாள் அவருடைய வயதான காலத்துல அவருடைய தாய் தகப்பனா இறந்து போயிட்டாங்க. அப்போ ஒரு முறை அவர் அந்த வீட்டை சுத்தம் பண்ணும் போது அந்த காகிதம் அவர் கையில கிடைத்ததாம். அந்த காகிதத்தை அவர் எடுத்து வாசித்து பார்த்தாராம். அந்த காகிதத்துல போட்டிருந்ததாம், உங்களுடைய மகன் வடிகட்டின முட்டாள், அவனை போன்ற ஒரு முட்டாள் இந்த உலகத்துல யாரும் கிடையாது, தயவு செய்து அவனை வீட்டிலேயே வச்சுக்கோங்க, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடாதீங்க அப்படின்னு எழுதியிருந்தாங்களாம். ஒருவேளை நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு யாராவது அப்படி எழுதி கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், ஒரு ஆசிரியர் சொல்றாரு, தயவு செய்து அவனை ஸ்கூலுக்கே அனுப்பாதீங்க, அவனால மற்ற பிள்ளைகளும் கெட்டு போறாங்கன்னு சொல்றாங்கன்னு வைங்களேன், நம்ம என்ன செய்வோம்? வீட்டுக்கு வந்து முட்டிக்கு முட்டி பேத்து எடுத்துரும். ஏன்டா படிக்கிற தவிர உனக்கு வேற என்ன வேலை? ஆனா அந்த தாய் பாருங்க, ஒரு எதிர்மறையான காரியத்தையும் நேர்மறையாய் அந்த மகனுக்குள்ள புகுத்துனதுனால அந்த நேர்மறை சிந்தை அவனை ஒரு நாள் மிகப்பெரிய விஞ்ஞானியாய் மாற்றியது. ஒருவேளை நாமும் கூட அநேக இடங்களை பேசும்போது என்ன செய்யணும்? நேர்மறையா தான் பேசணும். ஒரு சின்ன காரியம் சொல்லுவாங்க, வீட்டுல அரிசி என்ன செய்யுது? காலியா இருக்கு. இப்ப மனைவி என்ன செய்யணும்? கணவன்ட்டு சொல்லணும். என்ன சொல்லணும்? என்னங்க வீட்டுல அரிசி இல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும் அப்படின்னா, வீட்டுல அரிசி கம்மியா இருக்கு, வீட்டுல அரிசி குறைவா இருக்கு, இருக்கு இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா நம்ம இல்லைன்னு பேசும்போது அது எதிர்மறையான காரியங்கள். நம்ம நேர்மறையான சிந்தனைகளை பேசும்போது, நேர்மறையான காரியங்களை பேசும்போது அது நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தப்படும். அதே போல நம்ம வந்து நம்முடைய வீட்டில் உள்ள அண்ணனையோ தம்பியையோ மகனையோ கணவனாரையோ ஆலயத்துக்கு அழைக்கும் போது நல்ல வார்த்தைகளை சொல்லி கூப்பிடணும். அநேகர் சொல்லுவாங்க, சும்மா தானே இருக்க, ஆஹ் ஏஞ்சி வா அப்படின்னு என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. ஆண்டவரே, என்னுடைய கணவனாரை என்னுடைய மகனை நான் ஆலயத்திற்கு அழைக்க போறேன், நல்ல ஞானத்தை எனக்கு கொடுங்க, அவங்க நல்ல மனநிலையில இருக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க நம்ம சொல்லி ஜெபம் பண்ணிட்டு நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா நிச்சயமா என்ன செய்வாங்க, ஆலயத்துக்கு வருவாங்க. ஒரு புது வருடத்துல ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, புது வருடத்துல நான் என்ன செய்வேன், குடும்பமா ஆலயத்துக்கு வருவேன். என்னென்ன தீர்மானம் பார்த்தோம்? அதிகாலையில இருந்து வேதம் வாசிக்கணும், அதிகாலையில எழுந்திருந்து செபிக்கணும். மூன்றாவது காரியம், குடும்பமாய் ஆலயத்திற்கு வரணும். குடும்பமாய் ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குடும்பமா நம்ம ஜெபிக்கல அப்படின்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குடு குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு. இன்னைக்கு எல்லாரும் நேரா வீட்டுக்கு போறீங்க, வீட்டு மையத்துல நின்று மேல கூரை இருக்கான்னு பாக்குறீங்க. கூரை என்ன கூரை இருக்கணும்? குடும்ப ஜெபம் அப்படின்ற கூரை நம்ம வீட்டுல இருக்கணும். குடும்ப ஜெபம் இருந்தாதான் நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். நான் குடும்ப ஜெபத்தோடு கூட இன்னொரு காரியத்தை சேர்த்து சொல்லுவேன். ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, குடும்பமாய் அமர்ந்து அந்த இரவு உணவை நாம் உண்ண வேண்டும். ஒருவேளை காலையிலும் மதியம் மதியமும் நம்ம என்ன செய்ய முடியாது, குடும்பமா சாப்பிட முடியாட்டாலும் குடும்பமா என்ன செய்யணும், இரவு உணவை நம்ம சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு பிள்ளைகிட்ட என்ன செய்யுங்க, கொஞ்ச நேரம் பேசுங்க. இன்னைக்கு அநேக வாலிப பிள்ளைகள், இந்த இளம் தலைமுறையினர் ஏதாவது ஒரு காரியத்தை, ஒரு மறைமுகமான காரியத்தை யார்கிட்டயாவது சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை. அவ ஏதாவது ஒரு தெரியாம தப்பு பண்ணிட்டா கூட அவன் தைரியமா யார்கிட்ட வந்து சொல்லணும், பெற்றோர்கிட்ட வந்து சொல்லணும். அப்ப நம்ம என்ன செய்யணும், அதுக்கு இடம் கொடுக்கணும். அப்ப அவங்களோட நம்ம நேரம் செலவிடணும். இரவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் அவங்களோட கூட பேசுங்க. இன்னைக்கு நான் இந்த இடத்துக்கு போனேன், இந்த இடத்துக்கு வந்தேன், நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனையா, ஆசிரியர் என்ன பாடம் சொல்லி கொடுத்தாங்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பேசுனாங்க, இந்த மாதிரி காரியத்தை நம்ம கேட்கும் போதுதான் அவங்க இதெல்லாம் நம்ம அப்பா அம்மாட்ட சொல்லலாமா சொல்ல வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிற காரியத்தை கூட நம்மளோட தைரியமா என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. பிள்ளைகளோடு நேரம் செலவிடுங்கள். பிள்ளைகளோடு கூட ஒண்ணா அமர்ந்து குடும்ப ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன செய்யுங்க, தூங்குறதுக்கு போங்க. முதல்ல சொன்னோம், வேதம் வாசிக்கணும், செபிக்கணும், குடும்பமா ஆலயத்துக்கு வரணும், குடும்ப ஜெபம் நம்ம வீட்டுல இருக்கணும். தேவன் தாமே திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.